பத்து சென்ட் இடத்துலங்க நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு பெரிய சைஸ் வீடு ஒன்று சேல்ஸ் வந்துருக்குதுங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து உடுமலைப்பேட்டைக்கு மேற்க பூலாங்கிணறுன்னு சொல்லுவாங்க, அங்கே தானுங்க. வீட்டை முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி ஏதாவது சூப்பர் சூப்பர் வீடுலாம் போடும்போது உடனே உங்களுக்கு வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடு வந்து கட்டின டைரக்ஷன் வந்து வடக்கு வாசலுங்க. இது வந்துட்டு உள்ளுக்குள்ளே ஒரு ஹாலுங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. சுவர்கள் எல்லாமே வந்துட்டு பட்டி பார்த்துருக்காங்க. மேலே வந்துட்டு சீலிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கிச்சனுங்க. கிச்சன்லேயும் வந்து வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டிட்டாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த இடத்துல வந்து மெயினாக எல்லாருமே இந்த சிங்க்கு கிட்ட ஒரு கேப் பண்ணணும்னு சொல்லுவாங்க வாஸ்துக்கு. ஸோ அதை கரெக்டாகவே விட்டுருக்காங்க. எப்போவுமே வந்து இந்த அடுப்பு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இதை ஒட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒட்டாமல் கரெக்டாக வாஸ்து பிரகாரம் கட்டி வச்சுருக்காங்க. ஏனவானம் வைக்கிறதுக்கெல்லாம் அலமாரியெல்லாம் விட்டு எல்லாம் நல்லா தான் கட்டியிருக்காங்க. மேலே லாப்டும் இருக்குதுங்க. அப்படியே அண்டா பூரா தூக்கி மேலே அடிக்கலாமாக்கு. இந்த கிச்சனுக்கு வந்து டைல்ஸ் வந்து மேட் ஃபினிஷிங்கில் போட்டிருக்காங்க. அதனால் வந்து வழுக்காது. ஸோ இப்போ நான் நடக்கும்போதே வந்து இது ஒரு சொரசொரப்பு எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. டைனிங் ஹாலுக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஏன் வந்து அதுக்கு மட்டும் மேட் ஃபினிஷிங் போட்டு இதுக்கு வந்து டைல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா ஏதாவது சிந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தொடச்சா அப்படியே பளிச்சுன்னு போயிருமாக்கு. பட் மேட் ஃபினிஷிங்கில் அவ்வளோக்கோ இதை விட இது வந்து டைனிங்க்கு இது பிளான் பண்ணி போட்டது நல்லது தான். அப்படியே மேக்கால பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் ஒரு பெரிய சைஸ் பெட்ரூம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு கபோர்டு அடிக்கிற அளவுக்கு நல்லா விட்டு தான் போட்டிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய சைஸ் தான் இது பெட்ரூம் வந்துட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பெட்ரூம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இங்கே ஒரு ரேக் செட்டை மாதிரி அப்படி அலமாரி மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்துட்டு மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று அப்படி வந்துட்டு இதுலேருந்து வடக்கு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஷீட்டு தான். இதுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு டார்ச் பில்டிங். வீட்டிலேருந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ஒன்று கொடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி. இதுக்கு மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சிமெண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. எல்லாமே ஆங்கிள் போட்டது. எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் இருக்கிறதுனால வந்துட்டு இந்த மாதிரி ஜாமான சட்டெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் அப்படியே வச்சுக்கலாங்க. முந்நூறு அடியில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா செவுத்தொட்டி ஒரு தனி ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த போரை தாண்டி வந்து ஒரு ஒன்றரை அடி வந்து பார்த்தீங்கன்னா விட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி நல்ல காம்பவுண்ட் வச்சு நல்லா பெரிய சைஸில் ஒரு ரெண்டு கார் வந்து பார்க் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு இட வசதி இருக்குதுங்க. இது வந்து கார்டனிங் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஸ்பேஸ் வந்துட்டுருக்காங்க. ஜலமூலையில் வந்து ஒரு தண்ணி தட்டிங்க ஆயிரம் லிட்டருங்க. அப்படியே வந்து இதுக்கு வந்து நல்ல தண்ணி பைப் கனெக்ஷனும் இருக்குதுங்க. போர் தண்ணி கனெக்ஷனும் வந்து ப்ளம்பிங் செட்டப்லாம் போட்டு பக்காவாக கொடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. முந்நூறு அடி போர்லேருந்து நல்லதாக வந்து உங்களுக்கு தண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் துவைக்கிற கல் ஒரு பெரிய சைஸில் ஒரு அவுட்ரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு மேலே வந்து டேங்க் வச்சுருக்குறாங்க. இது வீட்டிலேருந்து மேலே போகிறதுக்கு வந்து உங்களுக்கு படிக்கட்டு. அக்னி மூலையில் வாஸ்து பிரகாரம் மீட்ரு பெட்டி. வீட்டுக்கு பின்னாடி நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி விட்டு நல்லா போகிறக்கு வர்றதுக்கெல்லாம் வந்து இடம் விட்டுருக்காங்க. வீட்டிலேருந்து இந்த சைடு பின்னாடி வந்தோம்னா கன்னி மூலையில் பார்த்துக்கோங்க. இந்த கன்னி மூலையில் வந்து அப்படியே வந்து ஒரு செட் ஒன்று. இந்த இடத்துல வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ரூம் கட்டுற அளவுக்கு பெருசாக ஹைட் ஏற்றி கட்டுற அளவுக்கு இடம் இருக்குது. இதை வந்து கன்னி மூலையில் இப்படி வச்சுருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே வந்து யூபிவிசியில் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அமைதியான ஒரு வில்லேஜுங்க. நல்ல ஒரு பெரிய சைஸில் விலாசமாக எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீட்டை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. பொள்ளாச்சி ரோட்லேருந்து வந்தீங்கன்னா தெற்க வந்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டருங்க. பூலாங்கிணறு தெற்கால தான் இந்த இந்த வீடு இருக்குதுங்க. இந்த வீட்டோட விலை எவ்வளோ சொல்லிக்காங்க, நான் சொன்ன மாதிரி நாற்பது லட்ச ரூபான்னு சொல்லிக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பத்து சென்ட் இடத்துல நல்ல ஒரு பெரிய சைஸில் வீடு பார்த்துட்டிங்கன்னா தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.